வணக்கம்ங்க. இன்னைக்கு நிலக்கடலைக்காய் தான் ஏலம் பார்க்க போகிறோங்க. ஈரோடு மாவட்டம்ங்க, சிவகிரி ஒழுங்குமுறை கூடத்தில் இருக்கிறோம். வார வாரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமைக்கு புதன்கிழமைக்கு நிலக்கடலை ஏலம்ங்க. இன்றைக்கி நிலக்கடலை ஏலத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஏராளமான விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி அதிகபட்ச விலை ஒரு கிலோ அதிகபட்ச விலை என்ன, குறைந்தபட்ச விலை என்ன, சராசரி விலை என்ன பார்க்க போகிறோங்க. ஏன்னா இப்போ நம்ம நிறைய பேர் நிலக்கடலை போட்டு இப்போ இது அறுவடை டைமுங்க. அறுவடை இந்த ரெண்டு மூணு வாரமாக பார்த்தீங்கன்னா மூட்டை வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி கொண்டு போய் ஒரு பொருள் விற்கிறதுக்கு முன்னாடி விலையை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. தேங்காயும் சரிங்க, தேங்காய் பருப்பும் சரி, இப்போ விலை இறங்கினாலும் கூட அப்படியே கணிசமாக விலை ஏறிட்டு இருக்கு. அந்த விலையோட நிலவரம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு உள்ளே போய் பாருங்கள். தேங்காய் தேங்காய் பருப்பு விலை நிலவரம் நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோங்க. வாங்க ஒவ்வொரு நம்ம வந்து ஒவ்வொரு மூட்டையை போய் பார்க்கலாமுங்க. காய் எப்படி இருக்குது, என்ன ரேட் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமுங்க. Erode Nantha's Vlog YouTube சேனலுக்கு தான் வரீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற பட்டன் அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஷேர் ஒவ்வொரு ஷேர் பண்ணது பல லட்சம் விவசாயிக்கு அந்த தகவல் போய் சேருங்க. இன்ஸ்டாகிராமும் நிறையா பார்க்குறீங்க, இன்ஸ்டாகிராம் பேஜையும் நிறையா லைக் பண்ண மறந்துடுறீங்க. குறிப்பாக டூ கே கிட்ஸ் எல்லாம் நிறையா நீங்கள் இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த இன்ஸ்டாகிராம் வந்து மறக்காமல் அந்த தகவலை பார்த்துட்டு உங்கள் ஊருக்குரிய விவசாயிகளுக்கும் இன்ஸ்டாகிராம் மூலமாக அந்த தகவலை அனுப்பிச்சி வைங்க. இப்போ வாங்க ஒவ்வொரு முறையை போய் நாம் வந்து நிலக்கடலையே பார்க்கலாங்க.
நிலக்கடலை கொண்டு வந்துள்ள விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளின் கவனத்திற்கு இப்பொழுது நில நிலக்கடலை டெண்டர் பெட்டி திறக்கப்படுகிறது.
பிஆர் ஒன்பது மூட்டை ரெண்டு.
எழுபது ஆறு எஸ்கே.
எழுபது ஆறு எஸ்கே எட்டு மூட்டை மூணு.
அறுபத்தொம்போது முப்பது பிஆர்.
அறுபத்தி ஒன்பது முப்பது பிஆர் பதினேழு மூட்டை நாலு.
அறுபத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று பிஆர்.
அறுபத்தி மூணு பத்தொம்போது.
அறுபத்தி மூணு பத்தொன்பது ஜிஆர்டி பதினெட்டு மூட்டை அஞ்சு.
ஜிஆர்டி.
எழுபத்தி ஒன்று எண்பது பிஆர்.
எழுபத்தி ஒன்று எண்பது பிஆர் இருபத்தி மூணு மூட்டை ஆறு.
விளக்க எவ்வளோ கொண்டு வந்திருந்தோங்க?
பத்து மூட்டைங்க.
பத்து மூட்டை. எவ்வளோ போட்டிருந்தீங்க?
முப்பது சென்ட்டுங்க.
முப்பது சென்ட்டுங்களா?
ஆமாங்க.
பரவாயில்லைங்களா? முப்பது சென்ட்டுக்கு எப்போ போட்டதுங்க?
ஆ பரவாயில்லைங்க. இப்போ போட்டு சித்திரை கடைசிங்க.
எந்த மாதம்? சித்திரை கடைசி போட்டுருக்குறீங்க.
சித்திரை கடைசி.
ஆ, காய் நல்லா காஞ்சிருச்சுங்க. ஆ, என்ன காய்ங்க?
ஓரளவு காய் காஞ்சிருச்சுங்க. இது கோட்டுங்க.
கோட்டு.
கோட்டு.
நாட்டுக்காய் போடலீங்களா?
நாட்டுக்காய் இல்லைங்க, கோட்டு.
கோட்டு. நம்மள என்ன ரேட்டுங்க இன்னைக்கு?
அறுபத்தி நாலு சொல்கிறீங்க. அது
அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு ரூபா ஒரு கிலோ.
ஆமாங்க, ஆமாங்க.
நான் காய் நல்லா காஞ்சிருச்சுங்க.
ம் காயெல்லாம் நல்லா காஞ்சிருச்சுங்க.
வீட்டுக்கு எடுத்து வச்சிங்களா?
வீட்டுக்கு சேர்த்து வச்சுருங்க.
ஒரு மூட்டை எடுத்து வச்சிங்களா? பருப்பு வாங்கி வந்து போட்டீங்களா? இல்லை இல்லை, பருப்பு வாங்கி வந்து முதல்ல விளக்காய் விளக்காய் இருந்துங்களா?
பருத்தான் இல்லைங்க. காய் மாலிப்பட்ட மாலிப்பட்ட வெளக்காய் மாலிப்பட்ட காய்.
ஓ, மாலிப்பட்ட காய் இருந்து உடச்சி நீங்களே ஓட்டிங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க.
கொத்தி போட்டிங்களா? காய் போட்டு கொத்தி போட்டீங்க.
கொத்தி போட்டு கொத்தி போட்டு.
காய் ஓரளவு கோட்டு ஒரு நாள் டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
ம் அது நல்லா இருந்துச்சு.
ம். ஆ,
அது ஒரு ஒரு தண்ணி கட்டி பிடிங்கிருக்கோணுங்க.
ஏன் என்னாச்சு அதுக்கு?
கொஞ்சம் இளம்பட்டில் பிடுங்கிட்டேன் நான். மழை வருது அப்படின்னு சொல்லிட்டுங்க ஏனோ தானேன்ட்டு ஒரு விஷயம் ஒரு ஒரு தண்ணிக்கு முன்னாடியே நூற்றி மூணு நாள் இருந்ததுங்க.
ஏன் மூ சரி, ஏன் எத்தனை நாள் இருந்து? நூற்றி நூற்றி பாஞ்சு நாள் இருந்திருக்கணும். குறைஞ்சபட்சம் நூற்றி பாஞ்சு நாள் இருக்கணும். நூற்றி பத்து இருந்தால் போதும். நூற்றி பத்து டு பாஞ்சுல பிடிங்கிடலாம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தண்ணி முன்னாடி பிடிங்கிட்டீங்க.
அதான் அதான் ஆமாம். ஒரு தண்ணி முன்னாடி பிடுங்கிட்டேங்க. அதனால தான் எங்களுக்கு கொஞ்சம் வெள்ளைக்காய்
கொ ஆமாம் ஆமாம், காய் வெள்ளை அடிக்குதுங்க, பருப்பும் கொஞ்சம்.
கொஞ்சம் முத்தலை.
ஆமாம் ஆமாம், அந்த பத்து நாள் தள்ளிருந்தீங்கன்னா எனக்கு கிலோக்கு அஞ்சு ரூபா ஏறி இருக்கு.
ஆ ம்
அந்த பத்து நாள் தள்ளி இருந்தீங்க, நூற்றி பாஞ்சு நாள் குடிங்கந்தா பத்து நாள் அந்த அறுபத்தி நாலு ரூபா சொன்னீங்களா, எழுபது ரூபாய்க்கு வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம். ம் ஆமாம், எழுபது ரூபாய்க்கு வந்துருக்கு.
ஒரு ஆறு ரூபாய் இருக்குது. எப்படி இன்னைக்கு தான் கொண்டாந்தீங்க, நேற்று கொண்டாட்டீங்களா?
இன்னைக்கு தான் காலையில் கொண்டாந்துங்க.
லாட் நம்பர் ஒன்பது அறுபத்தி ஆறு நாற்பது, பத்து அறுபத்தி ஆறு முப்பது, பதினொன்று எழுபத்தி ஒன்று முப்பது, பன்னெண்டு அறுபத்தி ஏழு எண்பத்தொம்போது, பதிமூணு அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு. லாட் நம்பர் பதினாலு அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு. லாட் நம்பர் பதினஞ்சு ஐம்பத்தி ஏழு நாற்பது, பதினாறு எழுபத்தி ஒன்று எண்பத்தி ஒம்பது, பதினேழு எழுபது ஐம்பது, பதினெட்டு அறுபத்தஞ்சு அறுபத்தொம்போது, பத்தொம்போது அறுபத்தஞ்சு எண்பது, இருபது எழுபத்தி ஒன்று முப்பது.
நிலக்கடலைக்காயோட விலையை பார்த்துட்டு வந்துடலாமுங்க. உங்களுக்கே தெரியுங்க, சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூட பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமைங்க. புதன்கிழமை புதன்கிழமை இங்கே நிலக்கடலைக்காய் ஏலமுங்க. இந்த வாரம் நம்ம விலை நிலவரத்தை பார்த்துலாமுங்க. ஏழ்நூறு மூட்டைகளில் வந்து விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. கிலோ ஒன்றுக்குங்க நல்லா காஞ்ச காய் அதிகபட்ச விலைங்க எழுபத்தி நாலு ரூபா எண்பது காசுங்க ஒரு கிலோ ஒன்றுக்கு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அறுபத்தி ஒரு ரூபா அறுபத்தி ரெண்டு பைசாவுக்கு போயிருக்குதுங்க ஒரு கிலோ. சராசரி விலை அறுபத்தி ஒம்பது ரூபா முப்பது பைசாவுக்கு போயிருக்குதுங்க. ஈரோடு மாவட்டத்தில் புகழ்பெற்ற மார்க்கெட் கமிட்டியில் நம்ம சிவகிரி மார்க்கெட் கமிட்டி ஒன்றுங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு இங்கே நிலக்கடலைக்காயும் அதே மாதிரி வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எள்ளு ஏலம் நடக்குதுங்க. இங்கே இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கே தெரியுங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்குங்க. இதே மாதிரி தான் தேங்காய், தேங்காய் பருப்பு, எள்ளு, சூரியகாந்தி எல்லாமே நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அன்றாட நிகழ்வுகளை தேங்காய் பருப்பு, தேங்காயோட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு மற்ற வீடியோக்களையும் போய் பாருங்கள். உங்கள் பகுதியில் நிறைய பேர் வந்து நிலக்கடலை வந்து சாகுபடி பண்ணி இப்போ அறுவடை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு விலை நிலவரம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால வாட்ஸ்அப் மூலமாகவும் இதை வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. கிலோ அறுபத்தி அஞ்சு ரூபா.
அறுபத்தி அஞ்சு ரூபா அறுபத்தொம்பது
ஆ, ஒரு கிலோ அறுபத்தி அஞ்சு ரூபா அறுபத்தொம்பது காசு.
அறுபத்தொம்பது காசு.
எத்தனை மூட்டை கொண்டாந்துருக்கிறீங்க? இருபத்தி நாலு மூட்டை.
இருபத்தி நாலு இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு மூட்டை அறுபத்தி அஞ்சு ரூபா அறுபத்தி ஒம்பது பைசா.
ம்
கோட்டு காய்.
ம்
இதில் வரும் ரேட்டு கொண்டாடுவாங்க. இப்படி கொண்டாந்தாங்கன்னா தெரிஞ்சிடும் எவ்வளோன்னு. அதிக ரேட்டு என்ன, கம்மியான ரேட்டு என்ன.
ம் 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 காயெல்லாம் நல்லா சுத்தமாக இருக்குது, சுத்தமாக இருக்குது.
காயெல்லாம் ஜம்முன்னு பிடிச்சி கொண்டாந்துருக்காங்கண்ணோ, சுத்தமாக இருக்குது. ஆ, பல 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 பலன்னு இருக்குது.